Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு இனிப்பு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கேழ்வரகுல கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட வேணான்னு சொல்லாமல் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். முதல்ல ஒரு அகலமான பேனில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ இந்த மாவை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாவு நல்லா வறுபட்டு லேசாக கலர் மாற ஆரம்பிக்கணும். லேசாக உதிரி உதிரியாகவும் வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வறுத்திங்கன்னா உங்களுக்கு சரியான பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே மாவு லேசாக வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி நிறமும் லேசாக மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த தேங்காயையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கங்க. தேங்காயும் சேர்த்து நாம் வறுக்கும்போது தேங்காய் நல்லா வறுபட்டு அதனோட வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொழுக்கட்டையோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்து இன்னொரு பெரிய பவுலில் கொட்டி வச்சிடலாம். இதிலே இருந்துச்சுன்னா சட்டுன்னு இன்னும் கருக ஆரம்பிச்சிரும். ஒரு அகலமான பவுலில் இதை கொட்டி வச்சாச்சு. இப்போ லேசாக கலந்து விட்டுக்கங்க, நல்லா ஆறட்டும். அடுத்து இன்னொரு பேனில் ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கூட வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. வேர்க்கடலையை அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கங்க. வேர்க்கடலை வறுபட்டு லேசாக நிறம் மாற ஆரம்பித்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லம் ஏற்கனவே பொடிச்சிருக்கிறதுனால நமக்கு சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அது வரைக்கும் நாம் இதை கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது லேசாக ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடுங்க. நாம் வறுத்த வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி இப்போ நாம் இதை ராகி மாவில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து நாம் கரைச்சி வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நாம் சேர்த்த தண்ணியும் வெல்லமும் நமக்கு இந்த மாவுக்கு ரொம்பவே சரியாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வெள்ளை தண்ணியும் சேர்த்து கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிக்கங்க. நாம் எடுத்த மாவுக்கு ஒரு 12லேருந்து 15 கொழுக்கட்டை வரும். அவ்வளவுதான். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. அடுத்து இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க வச்சு நாம் பிடிச்சு வச்ச கொழுக்கட்டையை வச்சு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்து வரணும். அதனால் குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது கண்டிப்பாக வேக விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் திறந்து பார்த்தோம்னா நமக்கு கொழுக்கட்டை நல்லா வெந்து ரெடியாகிருக்கும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அதே நேரத்தில் டேஸ்டான ராகி கொழுக்கட்டை உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.